Meenam Rasi Palan இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மீனராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். மீனம் ராசி பலன். உச்சிமத்தி வீதியில் ஒளிந்திருந்த சாதியில் பச்சியுற்ற சோமனும் பறந்து நின்று உலவுமே, செச்சியான தீபமே, தியானமான மோனமே, கச்சியான மோனமே, கடந்தே சிவாயமே. மனித உடல் ஆத்மாவை தாங்கி நிற்கும் கோவில். ஆத்மா இறைவனை தாங்கி நிற்கும் கோவில். கடவுளை தாங்கி நிற்காத ஆத்மாவினால் எந்த பயனும் இல்லை. உடம்புக்குள் ஆத்மாவை நிரப்புவதும் அதிலிருந்து வெளியேற்றுவதும் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே கடவுள் நடத்தும் முடிவற்ற விளையாட்டு என்று இது போன்ற உயர்ந்த தத்துவங்களை கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஆன தொடர்பு, மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள தொடர்பு, இயற்கைக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள தொடர்பு, ஆத்மாவுக்கும் மனித சமூகத்திற்கும் இடையே ஆன தொடர்பு என நாலு தலைப்புகளில் தொகுக்கப்பட்ட கீதாஞ்சலி என்ற இலக்கிய உலகில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய நூலை எழுதியவர். காந்தியடிகளை மகாத்மா காந்தி என்று முதன் முதலில் அழைத்தவர். உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் நண்பரும் ஆனவர். ஆன்மீகமும் சங்கீதமும் விஞ்ஞானமும் தெரிந்தவர். உலகத்தில் உள்ள முப்பது கண்டங்களை சுற்றி வந்தவர். கீதாஞ்சலி ஆங்கில படைப்பின் மூலம் நோபல் பரிசு பெற்றவர். டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர், அதாவது இலக்கிய முனைவர் பட்டம் பெற்றவர். ஓவியம் தீட்டுவதில் வல்லவர். இந்திய நாட்டுக்கு தேசிய கீதம் தந்தவர். சுதந்திரத்திற்கு போராடியவர். தன் கருத்தை தயங்காமல் சொல்லக்கூடியவர். இத்தனை புகழுக்கும் சொந்தக்காரர் யார் தெரியுமா? அவர்தான் ரவீந்திரநாத் தாகூர். இவர் பிறந்த ராசி மீனராசிதான். மற்றுமோர் உதாரணம், நெஞ்சமெல்லாம் கணக்குகள், நினைவெல்லாம் கணக்குகள், தூங்கும் போதும் கணக்குகள் என்று வாழ்ந்தவர்.
உலக அளவில் எஃப்ஆர்எஸ் பட்டம் பெற்றவர். பிரபஞ்சமே கணிதத்தில்தான் அடங்கியுள்ளது. இறைவனே பூஜ்ஜியத்தில் இருந்துதான் ராஜ்யத்தை ஆளுகின்றான். அப்படியானால் பூஜ்ஜியத்திற்கு மகத்தான மதிப்புகள் உண்டு என்று உலகத்துக்கு நிரூபித்தவர். பிளாக் ஹோல் பற்றிய கணிதத்தை தந்தவர். உலகமே அண்ணாந்து பார்க்கும் அளவு புகழை பெற்றவர். கணித புதிர்களை கண்டவர். போராட்டமான வாழ்க்கையிலும் தனித்துவ ஆற்றல் கொண்டு லட்சிய வெறி கொண்டு வாழ்ந்தவர். தனக்கு உள்ள திறமைகள் அனைத்தும் நாமகிரி தாயார் அனுக்கிரகம்தான் என நம்பியவர். எந்த சூழ்நிலையிலும் பழக்க வழக்கங்களில் இருந்து மாறாதவர். இவர் கணிதத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஏடிஎம் பாஸ்வேர்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. இவரின் கணிதத்தின் மூலம்தான் இன்றைக்கு கணினி அறிவியல், விண்வெளி பயணம், புற்றுநோய் சிகிச்சை, ரகசிய குறியீட்டுத்துறை முதலான துறைகளில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. அப்பேற்பட்ட மனிதர்தான் கணித மேதை ராமானுஜம் ஆவார். இவர் பிறந்த ராசி மீனம் ராசிதான். ஆகவே இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், தன்மான சிங்கம் நீங்கள்தான். எல்லோரும் தன்னை மதிக்க வேண்டும் என்ற தீராத தாகம் கொண்டவர்கள் நீங்கள்தான். யாராவது உங்களிடம் அன்பு செலுத்திவிட்டால் அவர்களுக்கு நீங்கள் அடிமையாகி விடுவீர்கள். மற்றவர்களை பற்றி அறியும் ஆற்றல் உள்ளவர்கள் நீங்கள். எந்த ஒரு விஷயத்தை ஆராய்ந்து முடிவுக்கு வருவதிலே வல்லவர்கள் நீங்கள்தான். சண்டை என்ற நோய்க்கு சமாதானம்தான் மருந்து என்று உணர்ந்தவர்கள் நீங்கள்தான். அறப்பணிகள் செய்து ஆத்மாவை சந்தோஷப்படுத்துவீர்கள். மற்றவர்கள் துயரம் கண்டு வருந்தி உடனே அவர்களுக்கு உதவி செய்ய ஓடுபவர்கள் நீங்கள்தான். மற்றவர்களின் இறை சிந்தனையை மேம்படுத்த முயற்சிகள் பல செய்து மகிழ்பவர்கள் நீங்கள்தான். மீனராசியில் சூரிய பகவான் வரும் காலம் எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் அதிகமாகும். சந்திர பகவான் மீனராசியில் வரும் காலம் தொடர் முன்னேற்றங்கள் வந்த வண்ணம் இருக்கும். சுக்கிர பகவான் மீனராசியில் வரும் காலம் பல தொழில்கள் தொடங்குவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தருவார். இந்த காலம் முதல் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும் நேரம். புதன் பகவான் ராசியில் வரும் நேரம் முதல் சொத்துகள் மூலம் பணம் கிட்டும். இறை சக்தி உங்களுக்குள் இறங்குவதை உணரும் காலம். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையும் நேரம். ராசியில் சனி பகவான் வரும் காலம். கணவன் மனைவி உறவில் சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றும். அது தொடரவும் செய்யும். இது சில காலம் மட்டுமே. உறவுகளால் செலவுகள் கூடும் நேரம் இது. சில பிரச்சனைகள் முடிவுக்கு வராது தொடர்ந்து கொண்டே போகும். சில உறவுகள் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடும். புதிய உறவுகள் சேரக்கூடும். இரவெல்லாம் உறவுகளை பற்றிய சிந்தனையில் இருக்க பகல் வந்துவிடும். சரியான நேரத்தில் உணவு உண்ணுதல், சரியான நேரத்தில் உறக்கம் இவற்றிற்கு தடை ஏற்படும். மனைவி உங்கள் அன்பை புரிந்து கொள்ள சிறிது கால அவகாசம் உண்டாகும். தேவையற்ற காரியத்தை செய்துவிட்டு பின் அதை நினைத்து வருந்த வேண்டி வரும். கணவன் ஓரிடத்திலே மனைவி ஓரிடத்திலே என்ற நிலை உருவாகும். குடும்பத்தை விட்டு பணம் சம்பாதிக்க வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டி வரும். வெளிநாட்டில் வேலை செய்வதிலே மன வருத்தமும் கவலையும் இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்த வருத்தம் வாட்டும். அந்த நாட்டு உணவுகளை பழகிக்கொள்வதற்கு சிறிது காலம் ஆகும். எந்த ஒரு பிரச்சனையும் சிவன் அருளால் வெற்றியில் முடியும். தனிமையில் இருந்து சிந்தித்து பல புதிய விஷயங்களை கண்டுபிடித்து பாராட்டு பெறும் நேரம் இது. துவண்டு கிடந்த உங்கள் மனதில் புத்துயிர் பிறக்கும் நேரம் இது. நடந்து போன விஷயங்களை பேசி பேசி பெரிதாக்குவது நிம்மதியை தராது என்பது புரிய வரும் நேரம் இது. பயணங்கள் மூலம் ஆதாயம் கிட்டும் நேரம். பணப்புழக்கம் அதிகம் ஆகும் நேரம். உறவுகளின் ஆதரவு கிட்டும். சொத்து சிக்கல் சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நேரம். அதிகாரிகளால் ஏற்பட்டு வந்த தொல்லை தீர்ந்து மகிழ்ச்சி அடையும் நேரம். எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் நேரம். உங்களை பலரும் புகழ்ந்து பேசும் நேரம். உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிட்டும் நேரம். பிள்ளைகள் திருமணம், வெளிநாட்டு படிப்பு, வியாபார முன்னேற்றத்திற்கு பண உதவிகள் செய்து பல செலவுகள் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
கணவன் மனைவி இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக புரிந்து கொண்ட நிலை மாறி ஒன்று சேர்ந்து சந்தோஷம் காணும் நேரம். யானை வாயில் போன கரும்பு திரும்ப வராது என்று நீங்கள் மறந்த பணம் திரும்ப கிட்டும் நேரம். தீர்ப்புகள் சாதகமாக அமையும். நீதித்துறையின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். எங்கோ ஒரு மூலையில் இருந்த சொத்தை விற்று நகரத்தில் சொத்து வாங்கும் நேரம். நமக்கெல்லாம் எங்கே இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த கம்பெனியில் இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். புதிய ஒப்பந்தம், அபரிமிதமான லாபம் கிட்டும். விஐபிக்கள் வலிய வந்து உதவும் நேரம். திருமணத்திற்கு காத்திருந்தவர்க்கு திருமணம் கோலாகலமாக நடக்கும். குலதெய்வ நேர்த்திக்கடன் செய்யும் நேரம். செல்லும் இடமெல்லாம் உங்களை பற்றி புகழ்ந்து பேசும் நேரம். விரும்பிய நவீன இல்லம், நவீன கார்கள் சொந்தமாக ஆகும் நேரம். மீனத்தில் உள்ள கிரகங்கள் மாற்றம் ஏற்படும் காலத்திற்கு பிறகு காதலித்தவர்கள் திருமணம் செய்யும் நேரம் உண்டாகும். ஏழாம் இடத்தை பாவக்கோள்கள் பார்ப்பதால் திருமணத்தை தள்ளி போடுவதே சிறந்தது. புதிய ஏஜென்சி தொடங்கும் நேரம். திடீர் என மறைமுக பணம், மறைந்தவர் பணம் கிட்டும். எல்லோரிடமும் கவனமுடன் பழக வேண்டும். பாதகாதிபதி புதன் ராசியில், அவருடன் சனி பகவான், லாபாதிபதி விரையாதிபதி. நன்மையும் வரும், இலவசமாக பிரச்சனையும் வரும். கெட்ட தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு முற்றிலும் மாறுதலாக அமையும். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவராக இருந்தால் வெளிநாட்டு சட்டப்படி அங்கே தங்காமல் மறைமுகமாக தங்கியிருப்பவராக இருந்தால் அந்த நாட்டு அரசின் தொல்லைகளை அனுபவிக்க வேண்டி வரும். திரும்ப தாய் நாட்டிற்கு வர வேண்டி வரலாம். அகதிகள் ஆகிவிடுவோமோ என்ற பயம் இருக்கும். சட்ட செலவுகள் கூடும். முடிவு தெரியாத நிலை உருவாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் சனி பகவான் இந்த நட்சத்திரங்களில் செல்லும் காலம் பழைய வாழ்க்கைக்கு தள்ளப்படும். விரும்பத்தகாதவைகள் அனைத்தும் நடக்கும். அவர் அவர் ஜாதக அமைப்புக்கு தகுந்தாற்போல் வேலை இல்லாத நிலை தொடரும்.
சேர்ந்த பணம் கரையும். ஏமாற்றுக்காரர்களும் மாட்டிக்கொள்ள நேரிடும். அனாவசிய செலவுகள் கூடும். ஒரு சிக்கலை தவிர்க்க ஒரு காரியத்தை செய்யும் போது மேலும் சிக்கல் ஆகி இடியாப்ப சிக்கல் ஆகும். சிலர் பிரச்சனையில் இருந்து தப்பலாம், சிலருக்கு பிரச்சனை தொடரும். கிரகங்கள் மாறும்போது தட்டு தடுமாறியதெல்லாம் நலமாக மாறும். சரியான முடிவு எடுப்பதே நன்மையையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். இவை அனைத்தும் பின்னால் உங்களுக்கு நன்மையாக அமையும். வருத்தப்பட தேவையில்லை. ஹனுமன் காயத்ரி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.